India live, my new friend join DJ Vimal Hasi. யார் இது? டிரைவிங்கில் இருக்கேன் வள்ளி, லைவ் கேட்டுட்டு இருக்கேன். ஓ, டிரைவிங்கில் இருக்கீங்களா ப்ரோ? Okay okay bro. Arul Kumar வாங்க ப்ரோ, welcome. கூட அருள்குமார் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome bro. ஐயோ அருள்குமார் ப்ரோ இல்லை. பச்சத் பிஜில் பில்வால் நேம் நல் நேமை பார்த்தீங்களா? ஓகே ஓகே, பாருங்க பாருங்க ப்ரோ. Thank you லைவ்ல பார்க்கறதுக்கு, டிரைவிங்லேயே லைவ்ல பார்க்கறதுக்கு thank you. Arulkumar bro welcome and first like first time subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் எப்படி இருக்கீங்க? என்ன ஒரு ப்ரோ அருள்குமார் அருள்குமார் ப்ரோ? அருள் ப்ரோவே சொல்றவா? வர சொல்லவா ஆயா? யார வா வர சொல்லுவா? இந்தியா வர சொல்லுங்க. ப்ரோன்னு சொன்னீன்னா நானும் உன்னை அக்கான்னு சொல்லுவேன். சிஸ்டர்னே சொல்லுங்க, அக்காலாம் வேணாம். ஏன்னா என்னை விட நீங்கள் பெரியவங்க. ரிச்சர்ட் பில்வால் ஹிந்தி நை, ஹிந்தி நை ப்ரோ, இங்கிலீஷ் ஆர் தமிழ். ஸோ இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணுங்க கொஞ்சம். சொல்கிறேன், பட் ஹிந்தி நை ப்ரோ. அண்ட் குமார் ப்ரோ இருக்கீங்களா?
போ, நான் போறேன். ஏன் ப்ரோ, என்னாச்சு? ஓ, ப்ரோவா? ஓகே, ப்ரோனே சொல்லியாச்சு, அண்ணா சொல்லிடுறேன். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to our live. வாங்க பேசலாம். பட்ஜெட் आपके காசி நோ சி ஹோ. என்னய்யா இது? நீ அடிக்கிற ஹிந்தியில் தங்கிலீஷ் பண்ணோம், அது வேற, அது ஹிந்தி மாதிரியே தான் வரும். பட் என்னால் முடியல. என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க ஆயா, தாத்தா. எங்கள் வீட்டில் சாம்பார், ரசம் அண்ட் அப்புறம் என்ன, அவ்வளோதான். அப்புறம் அப்பளம் வச்சாங்க, அவ்வளோதான். நீங்கள் என்ன ஸ்பெஷல்? கரண் போஸ், நீ என்ன பண்ணிக்கிற? ஹேஷு, மல்டிப்ளே, ப்ளஸ்ஸு, மைனஸு, இது எல்லாத்தையும் போட்டு நீ ஹிந்தி நல்லா வருவ. ஐயோ, முடியல. கரண் போஸ் தாத்தா. ராம் வாங்க, welcome. Hi செல்லம்மா. நோ சிஸ்டர் சொல்லுங்க. வாங்க ராம், வாங்க வாங்க. And first like, first time subscribe பண்ணிக்கோங்க ராம் ப்ரோ. Welcome.
சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டுட்டேன்.
வந்தது இது வலிக்குது. நீ don't touch. Ram bro, like பண்ணிக்கோங்க ராம்.